அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினாலு புதன்கிழமை நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து ராகுகாலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது மற்றபடி யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அறிந்துருச்சுன்னா மட்டும் இந்த நாளில் மாற்றலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் தேதி நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி மாற்ற மாற்றம் உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவுபட்டிருக்கோம் அதோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கை என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இதோ தாலி மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலி மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலி மாற்ற மாற்றம் உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி மாற்றக்கூடாது தாலி கயிறு உகந்த திதிகள் வளர்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசி மகம் திருவாதிரி திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இது போன்ற நாட்களில் நாள் கிழமை நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது பிறந்த நாள் திருமண நாள் சுபமுகத்த தினத்தில் தாலி மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்